நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் நியமன தேர்வு மற்றும் பயிற்றுனர் தேர்வு 2023. ஸோ இந்த தேர்வுல தற்பொழுது இருக்கக்கூடிய சூழ்நிலையானது தொடரக்கூடிய வழக்குகள். ஸோ இந்த வழக்கின் காரணமாக பணி நியமனமானது தாமதமாகிறது. ஸோ இதற்கு TRB அளிக்கக்கூடிய பதில் என்ன, TRBயோட அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன, பணி நியமனம் எப்பொழுது வழங்கப்படும், ஸோ இதனை குறித்த தகவலை தான் இந்த வீடியோல நாம் காண இருக்கிறோம். உங்களுக்கு UGTRB BRTE 2023 தொடர்பான சந்தேகங்கள் இந்த வீடியோல முழுமையாக நம்ம கொடுத்துறோம். பணி நியமனத்தை குறித்த தகவலையும் நம்ம கொடுத்துறோம். இறுதி வரை வீடியோவை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. ஸோ இந்த தேர்வுன்னு சொல்லி எடுக்கும் பொழுது இதுவரைக்கும் கரண்ட்ல 3 வழக்குகளானது இருக்குது. ஸோ இந்த வழக்கின் காரணமாக இந்த தேர்வு, அது மட்டும் இல்லாம இதற்கான பணி நியமனம் தள்ளி போகுதான்னு பாத்தீங்கன்னா 3 வழக்குகள்ல ஒரு வழக்கு தான் மிக முக்கிய பங்கு வகிக்கக்கூடியதாக இருக்கிறது என்பதும் இந்த இடத்துல நான் சொல்லிக்கிறேன். ஸோ இந்த 3 வழக்குல முதல் வழக்கு சொல்லும் பொழுது 400 ஆசிரியர்களுக்கு 2013 நியமனம் பெற வேண்டிய ஆசிரியர்கள் எங்கள் 400 பேருக்கு பணி நியமனம் வழங்கணும், அதற்கு பிறகு மற்றவங்களுக்கு பணி வழங்குங்கன்னு சொல்லி அந்த வழக்கானது நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த UGTRB BRTE 25/10/2023 நோட்டிபிகேஷனுக்கு முன்னாடியே இந்த வழக்கானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. 2024ன்னு எடுத்துக்கிற பொழுது 2 வழக்குகள். முதல் வழக்கானது டெட்ல வந்து நம்மளுக்கு கொடுத்திருக்கக்கூடிய வெயிட்டேஜ் சொல்றது 2012ல இருந்து இப்ப நடைபெற்றிருக்கக்கூடிய 2022 வரைன்னு சொல்லி எடுத்துக்கிற பொழுது 0.5 5.5 மதிப்பெண் அதிகபட்சமாக சொல்லி இயருக்கு வந்து என்ன செஞ்சிருக்காங்க, வெயிட்டேஜ் கொடுத்திருக்கிறாங்க. ஸோ இதற்கு என்ன காரணம் சொல்லி பார்க்கும் பொழுது ஏற்கனவே கொடுத்திருக்கக்கூடிய வெயிட்டேஜ் மெத்தடானது எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்துது. ஏன்னா ஃபர்ஸ்ட் குரூப் எடுத்திருக்கவங்களுக்கும் சரி, ஆர்ட்ஸ் குரூப் எடுத்திருக்கிறவங்களுக்கும் சரி வேரியேஷன் அதிகமா இருக்கும். அதாவது அந்த பிராக்டிக்கல் மார்க் எல்லாமே பார்க்கும் பொழுது நாங்க பாதிக்கப்படுறோம் சொல்லி அந்த பிரச்சனை ஏற்படுவதன் காரணமாக தீர்வு வேணும் சொல்லிதான் இயற்கானதை ப்ராசஸ் பண்ணியிருந்தாங்க. ஆனா NCT விதியின்படி டெட் மார்க்குக்கு தான் வெயிட்டேஜ் இருக்கணும், நீங்க வந்து இயருக்கு வெயிட்டேஜ் கொடுக்கறது தவறு, டெட் மார்க்குக்கு வெயிட்டேஜ் கொடுங்க சொல்லி ஒரு வழக்கானது பதியப்பட்டு அந்த வழக்கு தற்பொழுது தள்ளுபடி செய்யப்பட்டு மறுபடியும் அவங்க நினைச்சிருக்காங்க மேல்முறையீடு செய்து அந்த வழக்கானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மூன்றாவது வழக்கு இதுதான் பணி நியமனத்தை 2 வார காலம் இடைக்கால தடை விதிக்கப்பட்ட வழக்கு. கிட்டத்தட்ட 4 பேர்கிட்ட ஆங்கில பாடத்திற்கு வழக்கு தொடர்ந்து இருக்கிறாங்க. ஸோ அந்த வழக்குல என்ன சொல்றாங்க, TRB ஸ்டார் கொஸ்டின் கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒன்றுக்கு மேற்பட்ட விடை உள்ள வினாக்களும் கொடுத்திருக்காங்க. ஸோ அதற்கு அதிகப்படியான அப்ஜெக்ஷன் தெரிவிக்கலைனாலும் அவங்க கொடுத்திருக்கக்கூடிய ஸ்டார் கொஸ்டின்ல 8 கொஸ்டினுக்கு என்கிட்ட ஆன்சர் இருக்குது. சரிங்களா? அவங்க கொடுத்திருக்கக்கூடிய ஸ்டார் கொஸ்டினுக்கு 8 கொஸ்டினுக்கு என்கிட்ட ஆன்சர் இருக்குது. அதனால வல்லுநர் குழு அமைத்து நான் கொடுக்கக்கூடிய ஆன்சர் எல்லாத்தையுமே செக் பண்ணி ரீ ரிசல்ட் வெளியிட்டு அதன் அடிப்படையில் செய்தி நடத்தி பணி நியமனம் வழங்கப்பட வேண்டும் என்பது இவர்களுடைய தகவலாக இவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு தகவலை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. சரிங்களா? சோ இந்த வழக்கினுடைய ஸ்டேஜ் இதுதான். என்கிட்ட 8 கொஸ்டினுக்கான ஆன்சர் இருக்குதுங்கிறது தான் ஆங்கில பாடத்திற்கு போடப்பட்டுள்ள வழக்கு. சோ இதை விசாரிச்சுட்டு தான் என்ன செஞ்சிருக்காங்க, டிஆர்பிக்கு என்ன செஞ்சிருக்காங்க, 2 வார காலத்துக்கு தடை விதித்து பதிலளிக்க உத்தரவிட்டிருக்காங்க. நீங்க டிஆர்பியோட வெப்சைட்ல பார்த்தாலே தெரியும், TRB வெப்சைட்ல தெளிவா கொடுத்திருப்பாங்க. இந்த இறுதி விடை குறிப்பானது கிட்டத்தட்ட 47,000 அப்ஜெக்ஷன் எங்களுக்கு வந்திருந்துச்சு. 400க்கு மேற்பட்ட வல்லுநர்கள் குழுவை அமைத்து கரெக்டான ப்ராப்பர் ஷெடியூல் கொடுத்து 3 மாத காலம், சரிங்களா, 47,000 கொரி, அதுல 400க்கு மேற்பட்ட வல்லுநர்களை கொண்டு 3 மாத காலம் சரியான பிளான் பண்ணி தான் இந்த ரிசல்ட், அது மட்டும் இல்லாம ஃபைனல் ஆன்சர் கீ கொடுத்துருக்கோம்னு சொல்லி டிஆர்பியோட வெப்சைட்ல கொடுத்துருப்பாங்க. ஸோ டிஆர்பியோட பதில் இதுவாகத்தான் இருக்கும். ஸோ இப்படி போகின்ற இந்த சூழ்நிலையில 400 பேருக்கான பணியாக இருக்கட்டும், வெயிட்டேஜ் மார்க்குங்கிறது டெட் மார்க்கை வச்சுதான் சொல்லக்கூடிய இந்த வழக்காக இருக்கட்டும், இது வந்து ஆட்டோமேட்டிக்கா நடைபெற்று கொண்டு இருக்கக்கூடியதுதான். இதனுடைய முடிவு வந்து நம்மளுக்கு இந்த வழக்கு ஆனது பணி நியமனத்தை தாமதம் செய்யும், பணி நியமனத்தை வந்து பாதிக்குங்கிறது பெரிய அளவுல கிடையாது. இந்த ஆங்கில பாடத்திற்கான வழக்கு தான். அதாவது விடை குறிப்பில ஏற்பட்டிருக்கக்கூடிய மாறுதல்ங்கிறது தான். அது TRB கொடுக்கக்கூடிய அந்த முறையை வைத்து மிக விரைவில் நம்ம இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலையை பார்க்கும்போது ஜூன் மந்த் எண்டு அல்லது ஜூலைல ஃபர்ஸ்ட்ல உங்களுக்கு பணி நியமனத்திற்கான வாய்ப்பு இருக்குங்கிறதுல மாறுதல் கிடையாது. தற்பொழுது கிடைக்கக்கூடிய செய்தியும் அதுதான். மற்ற வழக்குகள், ஏன்னா நிறைய ஆசிரியர்கள் தொடர்ச்சியாக எழுப்பக்கூடியதோ இந்த வழக்குகளை பத்தி தான். இந்த வழக்குகள்ங்கிறது பெரிய அளவுல ஒரு மாற்றம் ஏற்படுத்தாது என்பதுதான் செய்தியாக இருக்கக்கூடியது. ஸோ அது எப்படி போகுதுங்கிறத நம்ம அடுத்து பார்த்துக்கலாம். இப்போதைக்கு பணி நியமனத்திற்கான தாமதம் என்பது டிஆர்பியினுடைய பதிலை வச்சுதான் அவங்களும் வெப்சைட்ல தெளிவா கொடுத்துட்டாங்க. ஸோ அதை தான் வந்து கோர்ட்ல சப்மிட் பண்ணுவாங்க. ஸோ அடுத்த நகர்வு என்பது மிக விரைவில் பணி நியமனத்திற்கானது இருக்கும். அதனால் ஆசிரியர்கள் யாருமே தொய்வு ஏற்படுத்த வேண்டாம், ஆசிரியர் யாரும் மனம் தளர்ந்துட வேண்டாம். தங்களுடைய பணிகளை வழக்கம் போல மேற்கொள்ளுங்க. மிக விரைவில் ஆசிரியராக பணியாற்றுவதற்கான வாய்ப்புகள் உருவாக்கப்படும் என்பதையும் இந்த நேரத்துல நான் தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இது போன்ற பயனுள்ள கல்வி தகவல்களை நாள்தோறும் பெற்றிட சுபி குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.